கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று ராஜேந்திர சோழன் ஆயிரமாவது ஆண்டு விழா மற்றும் ஆறு நாட்கள் மாநாடு நடைபெறுகிறது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கம்போடியாவில் நடைபெறும் மாநாடு தொடர்பாக சங்கத்தின் தலைவர் ஸ்ரீனிவாசராவ் மற்றும் துணைத் தலைவர் ஞானசேகரன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் வரும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக பேரரசன் ராஜேந்திர சோழனின் ஆயிரமாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட உள்ளதாகவும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கம்போடியா அங்கோர்வாட் பகுதியில் ஆயிரமாவது ஆண்டு விழாவை மாநாடாக கொண்டாட உள்ளதாகவும் இந்த மாநாட்டில் தமிழறிஞர்கள், ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள் என பலரும் பங்கேற்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் தமிழர்களுக்கு தொடர்பு இருக்கும் நாடு இந்த நிகழ்வில் வரலாறு, பண்பாடு, வணிக மாநாடாக இருக்கும் என்றும் மேலும் இந்த மாநாடை மையமாக வைத்து கம்போடியாவின் பல்கலைக்கழகம் உருவாக்க உள்ளதாகவும் இந்த மாநாடு நான்கு கட்டமாக நடக்க உள்ளது என்றும் இதில் கம்போடியாவைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள் பங்கேற்பார்கள் என்றும் தமிழ்நாடு சார்பில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் மேலும் தமிழ் வளர்ச்சி மற்றும் நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அவர் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்றும் சூரியவர்மன் ராஜராஜ சோழன் நட்பை போற்றும் வகையில் இந்த மாநாடு அமையும் என்றும் தெரிவித்தனர். இதில் செயலாளர் தாமரை, உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு ஞானமூர்த்தி, நீதியின் குரல் சி ஆர் பாஸ்கர், மருத்துவர் சொக்கலிங்கம் உட்பட நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
ராஜேந்திர சோழனின் ஆயிரமாம் ஆண்டு விழா, அந்த வெற்றி விழாவை கம்போடியாவில் நவம்பர் இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி ஆறு நடத்தவிருக்கிறோம். கம்போடியாவில் நடத்துவதற்கான நோக்கம், அங்கு உள்ள சூரியவர்மனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அந்த சூரியவர்மன் இன்விடேஷன், அவருடைய தூதர்கள் வந்து தங்கத்தேரை ராஜேந்திர சோழனுக்கு அளித்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு படையெடுப்பு விஜயனாலையும் தம்பரலிங்கா கிங்டமாலையும் ஆபத்து இருக்கிறது என்று சொன்னதற்கு இணங்க அவர் வந்து அந்த படையெடுப்பு நடத்தி அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஒரு பொருளாதாரத்தையும் அந்த இது நினைவூட்டும் விதமாக வீரத்தையும் அந்த வணிகத்தையும் நினைவூட்டும் விதமாக அந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். உலகெங்கும் இருந்து கூடிய ஐம்பது நாடுகளிலிருந்து தமிழ் பிரதிநிதிகள், சான்றோர்கள், இருநூறு சான்றோர்கள் வராங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபதனாயிரம் பேஜ் டாக்குமெண்டேஷன். இந்த ஆயிரம் வருடத்தோட கரந்தை செப்பேடுலேருந்து அந்த சோழர்களுடைய எல்லா ஆவணங்களையும் அதை வந்து ஆய்வு கட்டுரைகளாக சமர்ப்பித்து, அது திரு கோமகன், அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தோட கூட்டமைப்பு தலைவர், அவர் தான் வந்து பிரதமரை அழைத்து அந்த எப்படி அன்னைக்கு வடக்க அந்த படையெடுப்பு நடத்தி அந்த மன்னர்கள் தலையில அந்த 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 பாறைகளை எடுத்துட்டு வந்து கோயில் கங்கை கொண்ட சோழபுரம் கட்டி அந்த புனித நீரால கங்கை நீரால இது பண்ணும்போது இப்போ வடக்குல democratic elected price prime minister கையில அதே கங்கை நீரை கொண்டு வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துடைய சிவனுக்கு அந்த மகிழ்வூட்ட அந்த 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 பூஜை செய்தார்கள் அவர்கள். அதை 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 வந்து மிக சிறப்பாக கோமகன் அவர்கள் செய்து கொடுத்தார். அது மட்டும் இல்ல, காசியிலும் ஒரு பத்து நிமிஷம் சோழன் தான் is a great king, not Alexander not the கிரேட்னு சொல்லிட்டு சோழருடைய வரலாறு சொல்ற அளவுக்கு இந்த இன்னைக்கு அது போயிருக்குது. இந்திய வரலாறு மாற்றி அமைக்கப்படும். இந்த மாநாட்டிற்கு பிறகு அது நிறைவேறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அனைவரும் மாநாட்டுக்கு அழைக்கிறோம். ஊடகத்தினுடைய பங்களிப்பு அளப்பரியது. இந்த அளவுக்கு நீங்க எல்லாம் வந்திருக்கிறது இந்த மாநாடு வெற்றி ஆல்ரெடி அடைந்து விட்டது, ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது எங்களுக்கு.
அதாவது நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி field visit, agriculture field visit மிகப்பெரிய அளவுல இருநூறு முந்நூறு பேர் அந்த இதை பாக்குறாங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வந்து கடாரம் கொண்டான் மாநாடு. இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை வந்து அக்ரிகல்ச்சரை பற்றிய அந்த அதிகாரிகளோடு கலந்துரையாடல். இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல மெடிக்கல் காலேஜ் உருவாக்குவது, ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்குவது என்கின்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து இருபத்தி நாலாம் தேதி நடத்துறோம். இருபத்தஞ்சாம் தேதி வந்து டெக்ஸ்டைல்ஸ் தொடர்பான உரையாடல், சித்த மருத்துவத்திற்கான அப்ரூவல். ஆக நான்கு நாட்கள் இதை பிரிச்சிருக்கிறோம். ரெண்டு நாள் மாநாடு, மீதி நான்கு நாட்கள்ல வந்து வணிகம் தொடர்பான உரையாடல். நன்றி.